Hi hi hello வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நான் எப்படி மாவு அரைக்கிறேன், நீங்கள் மாவு கடையில் வாங்குறீங்களா, இல்லை நீங்கள் எப்படி மாவு அரைக்கிறீங்கன்னு என்னை நிறைய பேர் கமெண்டில் கேட்டாங்க. சரி, அதுக்காக ஒரு வீடியோவே ரெடி பண்ணிடலான்ட்டு இப்போ முடிவு பண்ணிட்டேன். அதனால் இப்போ நான் எப்படி மாவு அரைக்க போகிறேங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ சுவிட்சு மேலே இருக்குது, அது நம்ம கீழேருந்து எட்டாது இல்லையா எனக்கு, அதனால் அங்கே ஒரு குச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அதால் மேலே சுவிட்சு ஆன் பண்ணிக்கிறேன். முதல்ல ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த வந்து கிரைண்டர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ட்ரம்மை எடுத்து இதில் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணியாச்சு. இப்போ கல் எடுத்து இதில் செட் பண்ணிக்கலாம். கல் வச்சாச்சு. இதை வந்து இதில் வச்சு லாக் பண்ணிக்கலாம். இந்த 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 இப்படி இந்த வட்டத்தில் இருக்கணும், இப்படி இருக்கணும். இது இந்த ஒயிட் கலர் வந்து இந்த மோட்ரு பக்கம் இருக்கணும். அப்போ தான் இது கரெக்டாக செட் ஆகும். பாருங்கள், இப்படி வச்சு இந்த நாப் வந்து இப்படி திருப்பி போட்டுக்கணும். செட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் செட் பண்ணி முடிச்சாச்சு. கிரைண்டரை போட்டுக்கலாம். இப்போ அந்த வெந்தயம் ஊற வச்சோன்னா அதை போட்டுக்கலாம். இப்போ உளுந்தை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, ஓடுது, உளுந்து ஓடுது. மஞ்சதுக்கப்புறம் மாவு வழிக்குள்ளே பார்க்கலாம். ஓடட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக. அது வரைக்கும் தண்ணி லைட் லைட்டாக தெளித்து தெளித்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் நல்லா பூத்து வரும். இட்லி நல்லா புஷ்ஷுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு வழிச்சு போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டாவது ஒரு ரெண்டு உளுந்து போட்டாச்சு. இது மையட்டும். அடுத்தது இது ரெண்டு முடிஞ்சு போச்சு. இதுதான் அரிசி தான் அரைக்கணும். சரி, இது முடிஞ்ச உடனே மாவை அரைச்சாச்சு. அடுத்து அரிசி அரைச்சிடலாம். அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் கிரைண்டரில். அதான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஓடும். பெரிய கிரைண்டர் எவ்வளோ அள்ளி போட்டாலும் அது பாட்டுக்கு இருக்கும். கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் எனக்கு இந்த அல்ட்ரா கிரைண்டரு, நான் இதோட மூணாவது கிரைண்டர் வாங்கியிருக்கேன். 3 கிரைண்டரில் இந்த அல்ட்ரா கிரைண்டர் மாரி எனக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இதுதான் சூப்பராக இருக்குது. நல்லா கல்லும் குட்டி வைக்க வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அது மற்ற கிரைண்டரோட சீக்கிரமே வந்துடும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரைண்டர். ஆனால் விலையெல்லாம் ஒரு 10,000 வாங்கி ஒரு 3 வருஷம் ஆகுது. 3 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி தான். இப்போ என்ன விலை விற்கிது தெரியல. 10,000 இல்லை. இப்போ வந்து அரிசி மாவு அரைச்சி முடிச்சாச்சு. அப்புறம் அள்ளி போட்டு கரைச்சி வைக்க வேண்டியதான். வாங்க அள்ளி போடுவோம். ஒன்று பாட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால பாடகியா கரெக்டாக பாடுறதுக்கு இல்லை, அப்படிதான் இருக்கும். நன்னா நன்னா நானே நன்னா.
15 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இட்லி மாவே அரைக்கிறேன். காலையில் எழுந்தால் என்ன தான் சமைக்கிறதுனே தெரிய மாட்டேது, ஒரே குழப்பத்திலே போகுது. சரி, இன்னைக்கு அதிரடியாக இறங்கிட்டேன். இன்றைக்கி மாவு அரைச்சே ஆகணும், இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு. இந்த கடையில் வாங்குகிற மாவு நமக்கு பிடிக்கவும் மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். சரி, நம்ம வழக்கமாக செய்கிற வேலையே நம்ம செஞ்சால் தான் ஒழுங்காக வாழலாம் அப்படின்ட்டு மாவு அரைக்க கிளம்பிட்டேன். அப்புறம் நம்ம பாட்டு காலைல எழுந்தால் ஃப்ரீயாக ரெண்டு இட்லியை ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறமா மத்தியானத்துக்கான வேலையை பார்க்கலாம். மாவு அரைச்சி முடிச்சாச்சு. மாவு கரைச்சி வைக்க வேண்டியதுதான். மாவு கரைச்சாச்சு. உப்பு போடாமல் தான் கரைச்சி வச்சுருக்கேன். மேலே உப்பள்ளி போட்டுருவேன், அப்புறம் காலையில் தான் கிண்டி விடுவோம். இப்போயே உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டோன்னா பொங்கிடும். அதனால் அப்படியே மேலே போட்டு விட்ருவோம் மாவை கரைச்சிட்டு. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். சரியா? நாளைக்கு இட்லி எப்படி குஷ்பு இட்லி மாதிரி இருக்கான்னு காட்டுறேன். அவ்வளோதான், மாவு கரைச்சாச்சு. மூடி ஓரமாக வச்சுட்டு கிரைண்டரை கழுவ வேண்டியதான். முதல்ல நம்ம கையை கழுவுவோம், அதுக்கப்புறம் கிரைண்டர் போவோம். இது எப்படியோ விட்டு காஞ்சிரும், பட்டுன்னு கழுவிட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படியே காஞ்சி போயிடும் அந்த அடியில். அதனால் ஏன்னா இதை கைட்டு எட்டவும் எடுக்க முடியாது. அதனால் நம்ம இப்பயே கழுவிட்டோம்னா கொஞ்சம் சுத்தமாகிடும். அவ்வளோதான்.
இந்த கல்லை தூக்கி எட்ட வச்சுக்கலாம். இந்த ட்ரம்மையும் கழட்டிடலாம். கழட்டிட்டு கிரைண்டர் போய் தொடச்சா தான் சரியாக இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி நிற்கிதா தெரியுதா? இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி நிற்கும். துணியை போட்டு இப்பயே தொடச்சிட்டா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உள்ளே போயிட்டு மோட்டர் கட்டுற தண்ணி இறங்கிடுச்சுன்னா அந்த காயில் ஈரத்தில் தொடச்சிட்டா எல்லாமே வந்துடும். காஞ்சிச்சுன்னா அப்புறம் விடாது. நான் எப்போவுமே இது ஈரத்துலேயே தொடச்சி வச்சுட்டு தான் எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் மறு வேலை செய்வேன். இந்த ட்ரம்மெலாம் காலைல தான் கழுவுவோம். உடனே அதெல்லாம் இப்பயே ரொம்ப சின்சியராக கழுவோன்னு நினச்சிக்காதீங்க. இதை மட்டும் தொடச்சி வச்சுருவோம். இப்போ எனக்கு மாவு அரைச்சிட்டு கிரைண்டரு இந்த மோட்ரு கரெக்டாக தொடச்சிட்டு இந்த மோட்ரு கீழே வைக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சா தான் திருப்தியாக இருக்கும். ஏன்னா இந்த இடம் எப்பயாவது ஒரு நாள் தான் ரொம்ப சுத்தப்படுத்துகிறோம். அதனால தான் க்ளீனாக சுத்தப்படுத்திட்டு வைப்பேன். அப்போ தான் அடுத்த டைம் பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். அப்புறம் இதெல்லாம் வெளியில் போட்டுட்டு நாளைக்கு காலைல தான் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவுவேன். அவ்வளோதான். பார்த்தீங்களா, மாவு அரைச்சி சூடே தெரியாமல் க்ளீன் பண்ணிட்டேன் கிரைண்டரை. அவ்வளோதான், மாவு அரைச்சி முடித்தாச்சு. உப்பு போடணும் அந்த மாவில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. லாங் வீடியோஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக வியூஸ் போகல, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு நானே வச்சு ஸ்டாண்ட் வச்சு தான் எடுக்கிறேன். எனக்கு வீடியோ எடுக்கலாம் ஆள் இல்லை. மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு லாங் வீடியோவில் சந்திப்போம்.